புவிதரன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இருவரை பற்றி ஒரு உண்மையான இன்னொரு விஷயம் இருக்கு.
வணங்கி பாடுகிறேன் வருகவே அழகு தமிழ் கொண்டு.
இந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கௌரவ நிகழ்வு நடைபெற்றது. அதேபோல் இன்றைய தினம் நீங்கள் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றும் ஏனைய
இங்கு தொழில் ஆற்றுவதற்கு அல்லது எனது சட்டத்துறை கடமையை புரிவதற்கு உந்து சக்தியாக இருந்தவர் அவர் என்றால் அது மிகையாகாது. காரணம், திருகோணமலையில் வருகை தந்து கொண்டிருக்கின்ற சட்டத்தரணிகளையும் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்திருக்கிற
எண்ணங்கள்
வெளிநாடுகளுக்கு செல்கின்ற ஒரு பழக்கம் இருந்தது. எனது சட்டத்தரணி சந்திப்பு முடிந்தவுடன் கேட்டார். தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்நேரத்தில் வரவேற்கின்றேன். முதலில் மேல் நீதிமன்ற நீதிபதியும் சிவில் மேல் நீதிமன்ற நீதிபதியுமாய் கடமை.
தொடர்ந்து ஒரு நிமிட அகவணக்கத்தோடு நிகழ்வுகள் ஆரம்பமாகும்.
அனைத்து சட்டத்தரணிகளுடைய சங்கத்திலிருந்தும் இந்த நிகழ்வினை பிரதிநிதித்துவப்படுத்த வந்து.
Side, sir, please side. Ready. Ready.
அண்ணா சாரி என்ன?
இல்லை சார், மாமா இங்கே. Right, ready. Frame ஒன்று கேட்டோம், குரூப் உண்டு. Ready.
இந்த விழாவில் வடகிழக்கு மாகாண சட்டத்தரணிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து வவுனியா சட்டத்தரணி சங்க தலைவர் மற்றும் அவர்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த விழாவிற்கு முதற்கண் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாழ் மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டம் என்பவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்து இங்கே கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் தனிப்பட்ட முறையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வவுனியாவில் நீதவானாக 9 ஆண்டுகள், மேல் நீதிமன்ற நீதிபதியாக 3 ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன்.
திருகோணமலையில் 2008 2010 மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும் 2012 2014 மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும் 2018 2022 மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் 8 ஆண்டுகள் திருகோணமலையில் கடமை புரிந்துள்ளேன். கல்முனையில் 1.5 ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் 1.5 ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் 3 ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண்ணில், யாழ் மண்ணில் 2015 2018 வரை 3.5 ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றில் நண்பர் புனிதரன் முதல் அரச சட்டவாதி வவுனியா மேல்நீதிமன்றம். வவுனியா மேல்நீதிமன்றம் திறப்பதற்காக 40 நாட்கள் நீதி சேவை ஆணைக்குழுவினால் நான் நியமிக்கப்பட்டு மேல்நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர நீதவானாக மன்னார் மாவட்டத்துக்கு சென்றேன். அங்கே 1997 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி சென்று 2000ஆம் ஆண்டு நான் 3 ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் வவுனியாவுக்கு நீதவானாக கடமையாற்ற வந்தேன். தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை, அது எனது கடமை. இருப்பினும் வருகின்ற 5/2/2025 எனது 28 ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலிலே நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல்நீதிமன்ற நீதிபதிகள் 90 பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன்.
12/12/2024 உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடை உத்தரவுகளும் விலக்கப்பட்டன. 12/1/2025 மேன்முறையீட்டிலிருந்து 4 நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டில் 4 வெற்றிடங்கள். 12/1/2025 நான் தகமையானவன், சட்டப்படி தகமையானவன், தகுதியானவன். ஏனெனில் இலக்கம் 1. ஆனால் என்னுடைய பிறந்த தினம் 20/1/2025. நீதிமன்றம் 61 வயதில் அடையும் போது முதலிலே நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சோதனை. முடிவு உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். 28 ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிதாக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை.
ஆனால் இன்று இந்த பெருவிழாவை வவுனியா சட்டத்தரணி சங்கம் ஒழுங்கமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்தரணிகளும் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பதை நான் பெருமைப்படுகின்றேன். உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்பியிருக்கிறது. இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார். ஆனால் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி நான் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடை உத்தரவுகளின் காரணமாக வீட்டுக்கு சென்று